என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த தாயானவளின் வாக்கு காரணமில்லாமல் உன் கண்களில் படவில்லை. என் குழந்தையே, நாளைய விடியலில் உன்னை தேடி வரக்கூடிய இந்த இரண்டு பேரும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தப் போகின்றார்கள். நாளைய ஞாயிற்றுக்கிழமையினுடைய விடியலில் உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க உன் இல்லம் தேடி இந்த இரண்டு பேரும் வரப்போகின்றார்கள். அது யாராக இருக்கும் என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாயா? உன்னுடைய வாழ்க்கையில் யார் இது போன்ற விஷயங்களை செய்ய போகிறார்கள் என்று சிந்திக்கிறாயா? என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா நாளைய விடியல் என்பது அத்தனை பெரிய விஷயங்களுக்கான விடியல் இல்லையே, தெய்வங்களுக்கு உகந்த வெள்ளிக்கிழமையும் இல்லை, செவ்வாய்க்கிழமையும் இல்லை, எந்த திதியும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது என்ன விஷயமாக இருக்கும், யார் என் இல்லத்திற்கு வரப்போகிறார்கள் என்று நீ சிந்திக்கிறாயல்லவா? என் குழந்தையே, நான் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன் என்றால் இவை எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தை நீ ஒரு முறை உன் தாயானவள் என்னிடத்தில் இருந்து தெரிந்து கொண்டு விட்டாயானால் அதன் பிறகு உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உன்னை தேடி வந்து நடக்கும் பொழுது இது எதனால் நடக்கிறது, யாரால் நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நாளைய விடியல் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்து பார்க்க முடியாத ஒரு விடியலாக இருக்கப் போகின்றது. காரணம் உண்டு, சற்று பொறுமையாக கேள், அவசரப்படாதே. எந்த ஒரு விஷயத்திலும் நாம் அவசரப்படக்கூடாது. அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை செய்யும் பொழுதுதான் அது இந்த வாழ்க்கையில் உனக்குள் இருக்கின்ற பதற்றத்தை இன்னமும் அதிகப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நன்மைகளையும் எடுத்துச் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படியானால் பொறுமையாக கேட்டால் இந்த நாளின் சிறப்பு என்னவென்று உனக்கு தெரிந்து விடுமே. என் குழந்தையே, உதவிகள் என்பது இந்த வாழ்க்கையில் செய்வதற்கு நமக்கு யாரும் இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்காக இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை செய்திட ஒருவர் இருக்கிறார் என்று நீ தெரிந்து கொண்டால், அதிலும் இரண்டு பேர் சேர்ந்து வந்து ஒரு உதவியை செய்ய போகிறார் என்றால் நிச்சயமாக அந்த உதவியை நீ பெறாமல் விட்டுவிட முடியுமா என்ன? உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அதிசயத்தையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை சந்தோஷங்களையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது. இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை அது என்னவாக இருந்தாலும் உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்களை அது சரியாக செய்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமே.
இனி எப்பொழுதும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்டதை எல்லாம் ஒரு சேர தன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நிச்சயமாக நீ உணர்ந்து விடுவாய். எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தது என்பதனை எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டது எல்லாம் போதும். இனி இந்த வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் உன் தாயானவள் என்னுடைய அன்பினால் உனக்கு சுற்றப்பட்ட பாதுகாப்பு வளையத்தை அடிப்படையாக கொண்டு உனக்கான நன்மைகளை ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கும் பொழுது அதில் எப்பொழுதும் என் பிள்ளை எந்த ஆராய்ச்சியும் நீ செய்ய மாட்டாய். ஏனென்றால் அம்மாவிற்கு தெரியுமே நமக்கு எப்பொழுது என்ன கொடுக்க வேண்டும் என்று. அம்மாவிற்கு தெரியுமே நம் வாழ்க்கையில் எப்பொழுது என்ன நடக்க வேண்டும் என்று. அதனால் அவளின் மீது பாரத்தை போட்டுவிட்டு நம் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாக புரிந்து கொண்டால் அது போதும் என்றுதானே என் குழந்தை நீ யோசித்திட்டாய். என் தங்கமே, இனி எதற்குமே இந்த வாழ்க்கையை நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் அப்பேற்பட்ட இரண்டு பேர்தான் உனக்கான உதவிகளோடு உன்னை தேடி வரப்போகிறார்கள். இவர் யாரென்று தெரிந்து கொள்ளும் பொழுது என் பிள்ளைக்கே நிச்சயமாக மிகப்பெரிய சந்தோஷம் வந்துவிடும். நீ நினைத்து நினைத்து சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். இன்று இரவு நல்லபடியாக நீ உறங்குவாய். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தந்திட்ட ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இவர்களினுடைய ஒத்துழைப்பு எப்பொழுதும் உனக்கு இருக்கின்றது. நமக்கு யாருமே இல்லை என்று நினைக்கின்ற நேரங்களில் எல்லாம் இவர்கள் உனக்கு மிக பெரிய அளவில் கை கொடுத்து மிக பெரிய அளவில் இந்த வாழ்க்கையை பெறுவதற்கு உனக்கு உதவிகளை செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. எந்த நொடியிலுமே நாம் சந்தித்த ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் நினைத்து நினைத்து பெருமைப்படுகின்றோம் என்றால் அதற்கு காரணமும் இவர்கள் நம்மோடு இருப்பதுதான். இந்த இரண்டு பேரும் இல்லை என்றால் உன் வாழ்க்கையில் எதுவுமே சாத்தியமில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னை விட அதிகமாக தெரிந்து வைத்திருப்பதோடு மட்டுமல்லாமல் அதை தேடி தேடி உன் வாழ்க்கையில் உனக்கு நடத்தவும் செய்கிறார்கள். உன் கண்களில் கண்ணீரை காண விரும்பாதவர்கள் சுற்றியிருந்து எப்பொழுதுமே நம்முடைய உறவுகளுக்கும் நம்மை நம்பியவர்களுக்கும் கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்களுக்கு மத்தியில் உன் கண்ணீரை கண்டுவிடக் கூடாது என்பதிலும் நீ ஒரு பொழுதும் மனம் வருத்தப்படக்கூடாது என்பதிலும் இவர்கள் உறுதியாக இருக்கிறார்களானால் நிச்சயமாக இவர்கள் இந்த வாழ்க்கையில் நீ எப்பொழுதுமே நினைத்து நினைத்து பெருமைப்படக்கூடியவர்கள் தானே. ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் இவர்களை நீ விட்டுவிடக்கூடாது. எந்த நிலையிலும் உனக்கான மிகப்பெரிய நன்மைகளை செய்து உன்னை இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய நம்பிக்கையின் பாதையில் அழைத்து சென்றவர்கள். நம்மால் இனிமேல் எதுவும் முடியாது, இந்த வாழ்க்கையில் நம்மால் எதுவும் சாதிக்க முடியாது என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அத்தனையும் சாத்தியம், இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் என்கின்ற ஒரு நிலைக்கு நீ வந்து விட்டாய். அந்த அளவிற்கு உனக்குள் இருக்கின்ற தன்னம்பிக்கையை தூண்டியவர்கள் இவர்கள்தான். எல்லோரும் கைவிட நினைத்தாலும் இவர்கள் உன்னை ஒரு பொழுதும் கைவிட நினைத்ததில்லை. எல்லோரும் உன்னை விட்டு விலகினாலும் இவர்கள் ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலகியதில்லை. என் பிள்ளையே, நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க நினைத்தாலுமே அதில் உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொள்வது உண்மைதானே. அந்த வகையில் இன்று நான் உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த நன்மைகளையும் இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தேடி தேடி சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். இது என்றுமே உன் தாயானவள் எனக்கு நிச்சயமாக பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ முழுமையாக கேட்டுவிட்டாயானால் நாளைய விடியலில் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு தெளிவாக புரிந்துவிடும். நான் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களுக்கான காரணமும் உனக்கு நிச்சயமாக என்னவென்று தெரிந்துவிடும். நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் நம்மை வந்து சேரும் என்கின்ற நம்பிக்கை உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். இனி எதற்கும் நீ வருத்தப்பட மாட்டாய். இனி எந்த சூழ்நிலையை கண்டும் நீ பதற்றமடைய மாட்டாய். உன்னோடு எப்பொழுதும் நான் இருப்பேன் என்பதும், எப்பொழுதும் இந்த சூழ்நிலையில் நான் உன்னை தொடர்ந்து வருவேன் என்பதும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும், பெருமகிழ்ச்சிப்படுத்தும், மிக பெரிய சந்தோஷத்திற்குள் உன்னை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்தும் கொண்டு விடுவாய் அல்லவா? என் தங்கமே, நீ எப்பொழுது எல்லாம் அம்மாவை நினைத்து சந்தோஷப்படுகிறாயோ, எப்பொழுது எல்லாம் இந்த வராகி நமக்கு நல்லது நடத்துவாள் என்று நீ நம்புகிறாயோ, அப்பொழுது எல்லாம் நான் உன் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு நல்ல விஷயத்தை உன் முன்னால் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்பதனை ஒரு முறையாவது நீ புரிந்து கொண்டாயா? ஒரு முறையாவது இந்த விஷயங்கள் உனக்கு என்னவென்று தெரிய வந்ததா? இதுவரையிலும் நீ புரிந்து கொண்டாயோ இல்லையோ, இனிமேல் நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள தொடங்கு. இனிமேலாவது உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள தொடங்கு.
நாம் எதிர்பாராத பல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் அடைந்திட நினைக்கும் பொழுதெல்லாம் நமக்கென யார் ஓடி வருகிறார்கள் என்று சற்று சிந்தித்து பார்த்தாயா? என் குழந்தையே, எந்த ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையிலும் அவர்கள் ஆசைப்பட்டதை எல்லாம் உடனடியாக நிறைவேற்றக்கூடிய உண்மையில் நல்ல எண்ணம் கொண்டவர்கள் அவர்களினுடைய குலதெய்வமும் அவர்களினுடைய இஷ்ட தெய்வமும். நாளைய தினம் பங்குனி மாதத்தினுடைய கடைசி நாள், மாச கடைசி நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் இரண்டு பேரும் ஒரு விஷயத்தை நடத்தி நீ வேண்டிய ஒரு நன்மையை உனக்கு கொடுத்து வருடம், அதாவது புதிய வருடம் மாதம் பிறக்கும் பொழுது, சித்திரை மாதம் 1ஆம் தேதி பிறக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை எண்ணி பெருமகிழ்ச்சி அடைகின்ற அளவிற்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கிட தயாராகி விட்டார்கள் என்பதனை நீ மறக்காதே. ஞாயிற்றுக்கிழமை என்பது வெள்ளிக்கிழமைகளிலும் செவ்வாய் கிழமைகளிலும் எப்படி நாம் தெய்வத்தை வணங்குகிறோமோ அதுபோல ஞாயிற்றுக்கிழமையும் தெய்வத்திற்கு உகந்த நாள்தான். இந்த நாளில் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை கொடுக்க வேண்டும் என்பது விதியானால் அதை யாராலும் மாற்றிவிட முடியாதல்லவா? யார் நினைத்தாலும் அதை தடுத்து நிறுத்திவிட முடியாதல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட இந்த மகிழ்ச்சியை எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ பெருமைப்பட வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு தரக்கூடிய சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நிம்மதிப்படுத்த வேண்டிய கால நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய குலதெய்வமானது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு எது தேவை எது தேவையில்லை என்று செய்து கொடுப்பவர்கள். அதுபோல உன்னுடைய இஷ்ட தெய்வம் யாராக இருந்தாலும் அவர்கள் நாளைய விடியலில் உன் இல்லம் தேடி வருகிறார்கள். ஒருவேளை உன்னுடைய இஷ்ட தெய்வம் இந்த வராகி நானாக இருக்கும் பட்சத்தில் நான் உன் இல்லம் தேடி வருகின்றேன். அப்படி இல்லை, உன்னுடைய இஷ்ட தெய்வமானது பிரத்யங்கராவாக இருக்கும் பட்சத்தில் பிரத்யங்கரா தாயானவள் உன் இல்லம் தேடி வருவாள் என்பதும், முருகப்பெருமானாக இருக்கும் பட்சத்தில் முருகப்பெருமான் உன் இல்லம் தேடி வருவார். அதுபோல உன்னுடைய குலதெய்வமானது ஆண் தெய்வமாக இருக்கலாம் அல்லது பெண் தெய்வமாக இருக்கலாம். யாரோ அவர்கள் நிச்சயமாக நாளை உன்னை தேடி வருவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு நல்லது நடக்க வேண்டி நாளைய விடியலில் இவர்கள் இரண்டு பேரும் உன்னை தேடி உன் இல்லத்திற்கு வரப்போகின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ எதையும் விட்டு விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ தவிர்த்து விடாதே. நான் இருக்கின்ற இந்த நேரமும் நான் உன்னை தேடி வருகின்ற இந்த தருணமும் இனி எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத தருணங்களாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொள்ளும் பட்சத்தில் இனி உனக்கு எப்பொழுதுமே நல்லது நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மா சொன்ன விஷயம் உனக்கு புரிந்து விட்டதா? நாளை யார் உனக்கு உதவி செய்ய போகிறார்கள் என்பதனையும் நீ தெரிந்து கொண்டாயா? இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை நன்மைகளையும் உறுதி செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன்னை ஒவ்வொரு முறையும் வழி நடத்தும் பொழுதும் இந்த வாழ்க்கையில் எதுவெல்லாம் உன்னை தொடர வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் வருவதும் என்றும் என்றென்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, சந்தோஷமான வாழ்க்கையை வாழத்தான் எல்லோரும் ஆசைப்படுகின்றோம் அல்லவா? அப்படி இருந்தால் இந்த பிரச்சனைகளை எல்லாம் யார் எதிர்கொள்வது? அதனால் வருகின்ற பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வதற்கு எப்பொழுதுமே நாம் பழக வேண்டும். அப்படி பழகினால் மட்டும்தான் நமக்கான விஷயங்கள் அத்தனையும் நம்மை வந்து சேரும் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நமக்கு என்ன நடக்க வேண்டுமோ அது நிச்சயமாக நடக்கும் என்பதனை என் குழந்தையால் தெரிந்து கொள்ள முடியும். அதுபோல நாளைய விடியலில் உன் இல்லம் தேடி வருகின்ற இவர்களை எக்காரணம் கொண்டும் விட்டு விடாதே. பங்குனி மாதத்தினுடைய கடைசி நாள் உன் வாழ்க்கையின் பேரதிசயத்தை நடத்தி கொடுத்து தமிழ் வருடத்தினுடைய பிறப்பானது நாளைய தினம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு ஓர் அதிசயத்தை நிகழ்த்தி காட்டும் என்பதனையும் நீ மறக்காதே. என் பிள்ளையே, இந்த இரவில் நான் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் வாழ்க்கையாக நிச்சயமாக மாறத்தான் போகிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.